ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயத பத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய தோத்திரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது எட்டாவது அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகத்தில் பதினோராவது ஸ்லோகம். யதக்ஷரம் வேதவிதோ வதந்தி விசந்தி யத்யதயோ வீதராகாः யதிஷ்சந்தோ பிரம்மச்சரியம் சரந்தி தத்தே பதம் சங்கிரஹேண பிரவக்ஷ்யே. யதக்ஷரம் வேதவிதோ வதந்தி விசந்தி யத்யதயோ வீதராகாः யதிஷ்சந்தோ பிரம்மச்சரியம் சரந்தி தத்தே பதம் சங்கிரஹேண பிரவக்ஷ்யே. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார்? அர்ஜுனா, உனக்கு நான் ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறேன். என்னதுன்னு கேட்டால், பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்கிறவர்கள் எ எங்கனம் என்ன பரபிரம்ம நிலை பெருமாளை அடையிறதுக்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணுறார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் உனக்கு இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் நேரம் அடுத்து வர ஸ்லோகத்தில் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். வேதவிதா வேதத்தை உணர்ந்தவர்கள், எது எதை, அக்ஷரம் அக்ஷரம் சொன்னால் அக்ஷரம் என்று சொன்னால் அழியக்கூடியது, அக்ஷரம் என்று சொன்னால் அழியாதது. அதனால் அழியாத பொருள் என்று வதந்தி, வதந்தினா என்ன? பேசுறது, சொல்லுகிறார்கள், கூ சொல்ல கூறுவது, சொல்லுவது அப்படின்னு சொல்ல எதை கூறுகின்றார்களோ வீதராகாக, வீதரா ராகம் என்று சொன்னால் அதுன ஆசை, அதுலேருந்து விட்டது என்ன? ராகத்வேஷம், அதுக்கு எதிர்மறையானது. அதுபோல வீதராகாக ராகங்களை விட்டவர், ராகம் என்றது என்ன? பற்று, பற்று விட்டவர்களாய். அடுத்தது எதையா, அதாவது எதிகள், அவர்கள் எதிகள் என்று சொன்னால் சன்னியாசிகள். மேலும் எது எதை விசந்தி, விசந்தி என்று சொன்னால் அங்கே போய் சேர்றது, புகலிடமாக கொள்ளுகின்றார்களோ அதை இஷ்டந்தகா விரும்பி பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்கிறார்களோ, பிரம்மச்சரியம் சரந்தி பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்கிறார்களோ அவர்கள் அந்த பதம் அந்த நிலை சங்கிரகேண சுருக்கமாக தே உனக்கு பிரவக்ஷே இப்பொழுதிலிருந்து கூறத் துவங்குகிறேன். அதாவது பிரம்மச்சரியம் அனுஷ்டிக்கிறவர்கள் எந்த நிலையை அடைகிறார்களோ, க்ஷரம் அப்படின்னு சொன்னால் அழியாத பொருள் என்று எதை கூறுகிறார்களோ அந்த ஓ அழியாத பொருள்களை அனுசரித்து பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து அந்த முக்தியை எங்கனம் அடைகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலேருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். அது என்னதுன்னு கேட்டால் பிரணவாகாரம், ஓங்கார உபாசனை அப்படின்னு ஒன்று உண்டு. அப்படின்னா அதை பற்றி சொல்லித்தர போகிறார் அடுத்த ரெண்டு மூணு ஸ்லோகத்தில். அது என்னதுன்னு அந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.